மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக அந்த வகையில் இப்போ செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி நம்ம பார்க்கலாம். செவ்வாய் பகவான் வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை. ஆக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கன்னி செவ்வாயாக இருந்து பலன்களை எல்லாம் தரப்போகிறார். செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு பலன்களை தரும். சில ராசிகளுக்கு சாதகமாகவும் சில ராசிகளுக்கு பாதகமாகவும் அமையும். குறிப்பா ரிஷபம், மிதுனம், கடகம், விருச்சிகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளுக்கு சாதகமாகவும், மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளுக்கு பாதகமான பலன்களையும் தரப்போகிறது. செவ்வாய் பெயர்ச்சியின் போது எந்த ஒரு செயலையும் நிதானமாகவும் பொறுமையோடும் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி நன்கு யோசித்து செயல்படுவதும் நல்லது. உடல் நலத்தில் அக்கறை எடுத்து செலுத்துவதும் மன அமைதியுடன் இருப்பதும் மிகவும் அவசியம். மகர ராசியை பற்றி பார்க்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நாலு மற்றும் லாப வீட்டின் அதிபதியாகும். ராசியின் ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி இருக்கிறார். செவ்வாய் அதிர்ஷ்ட வீட்டில் பெயர்ச்சியாகி இருக்கிறார். செவ்வாய் பொதுவாக சராசரி பலன்களை தரக்கூடும். ஆனால் சனியின் விளைவை கருத்தில் கொண்டு புரிதலை காட்டினால் குழந்தைகளுடன் இணைந்து செயல்படுவதில் வெற்றி பெறலாம். அரசாங்க நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு சரியான மரியாதை அளிப்பது முக்கியம். எனவே எதிலும் கவனமாக செயல்பட்டால் எதிர்மறையான விளைவுகளை தடுத்து உங்கள் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்த முடியும். ராசியின் ஏழாவது வீட்டிற்கு செவ்வாய் சென்றுள்ள காரணத்தால் திருமண வாழ்க்கையில் மோதல்களை தவிர்க்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிய பிரச்சனைகளாக அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பற்கள் அல்லது எலும்புகள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்களில் புறக்கணிக்காமல் இருப்பது மிக மிக முக்கியம். வணிகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையற்ற பரிவர்த்தனைகளை தவிர்ப்பது நல்லது. செவ்வாய் ராசிக்கு நாலாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொத்துக்கள் வாங்குவதில் கூடுதல் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். கடின உழைப்பு வேண்டி வரும். விடாமுயற்சியுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வேலை செய்யும் இடத்தில் பாராட்டுதல்கள் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஓய்வு அவசியம் தேவை. எண்ணிய எண்ணமும் எடுத்த முயற்சியும் பொருத்தமுடன் ஜெயமடையும். கருத்துள்ள நீங்கள் இதுவரையில் கஷ்ட திசை என்பதே கடுகளவேனும் காணாமலேயே உங்கள் கருணை நிறைந்த உள்ளத்தை கொண்டும் தொழில் முகாந்திர விருத்திகரத்தை கொண்டும் சுகஜீவியாக குடும்பத்தை நடத்தி வருகின்றனே தவிர நீங்கள் பெரியோர்களின் பொருளையோ பெற்றோர்களின் செல்வாக்கையோ உற்றார் உறவினர்களோட உதவி ஒத்தாசைகளையோ எதிர்பார்க்கவில்லை. இது யாரும் பிரமிக்கத்தக்கதே. இதிலும் சில நாட்களாக குடும்பத்தில் உள்ள கவலைகளின் மேலீட்டால் உங்களது மதிமயங்கி நிலையற்ற புத்தியின் நன்மையால் தன்மையால் செய்வதென்னவென தோன்றாமல் உங்களை படைத்த ஆண்டவனை நிந்தித்தும் சிந்தித்தும் வருகின்றீர்கள். தவிரமும் சில நாளைக்கு முன்னாடி கைவிட்ட போன ஒரு பொருளின் காரணத்தினால இந்த சமயத்துல கண் கலங்கும்படி நேர்ந்திருக்கின்றது. அந்த விஷயத்த கவலையடையாதீங்க. கைவிட்ட பொருளாயினும் ஜீவனாயினும் காலத்தை போக்காமல் இன்னும் சில தினங்களில் வந்து சேரும். அது மட்டும் இல்ல, ஒருவருக்கு கொடுத்த வாக்கு தவறி போகின்றதே என உங்கள் மனம் கவலையடைகின்றது. உங்கள் வாக்கை நிறைவேற்ற நீங்கள் முயற்சித்தாலும் அது ஒருவரால் தடைப்பட்ட காரணத்தினால் மனது பாதிக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். அந்த கவலைகள் சில தினங்களில் நீங்கும். இருந்தாலும் வாரத்திற்கு ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையன்று ஏழைகளுக்கு உங்களால் இயன்ற தர்மங்களை செய்து வாருங்கள். மிகவும் நீங்கள் மிகவும் சேமம் அடைவீர்கள். நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் இன்னும் சில நாட்களில் வெற்றி கிடைக்கும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதாள பிரத்திங்கரா தேவி அன்னை அங்கு வீற்றிருக்கின்றாள். அவளுக்கு தினந்தோறும் பிரத்திங்கரா கவசம் பாட்டு பாடியும் கேட்டும் நீங்கள் ஜபித்துக் கொண்டிருந்தீர்களானால் உங்களுடைய கவலைகளெல்லாம் குறைந்து நல்ல நிலையை அடைய முடியும்.